தேவன் பட்சபாதம் உடையவர் அல்ல. யாரோ ஒரு சிலரை நல்லா வைக்கிறதுக்கும் சிலரை ஏழைகளா இருக்கிறதுக்கும் தேவனே நியமிச்சிட்டாரு. சில பேர் உண்மையாக அப்படி நம்புறாங்க. என்னங்க கடவுள் அப்படி வச்சிருக்கிறாரு, நம்ம என்ன பண்ண முடியுங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் நல்லா இருக்கணும்னு விதி, அவனை நல்லா ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு. ஆண்டவர் அப்படி படைக்கல. சில பேர் இந்த வசனம் சொல்றாங்க, ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர். அப்ப தரித்திரனை யார் உண்டாக்குனது? கர்த்தர். ஐஸ்வர்யவானை யார் உண்டாக்குனது? கர்த்தர். அப்படிதான் வசனம் சொல்லுது நீதிமொழிகள் 22:2 ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் ஒருவர் ஒருவர் சந்திக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, சில பேர் தரித்திரமா இருக்க முடியும் ஆண்டவர் உண்டாக்கிட்டாரு, ஐஸ்வர்யவானா இருக்க முடியும் ஆண்டவர் உண்டாக்கிட்டாரு. அப்படி கிடையாது. நீங்க பாருங்க, வேதத்துல ஒரு வசனம் உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு வசனம் உங்களுக்கு புரிய வைக்கும். அது சிறைச்சாலையிலிருந்து அரசாள செல்வோரும் உண்டு, அரசாட்சியிலிருந்து சிறைச்சாலைக்கு செல்வோரும் உண்டுன்னு வசனம் இருக்கு. அரசாங்கத்துல பிறந்து, அதாவது பணக்கார குடும்பத்துல ஒருத்தன் பிறந்து அவன் தரித்திரன் ஆக முடியுது. அவன் ஆண்டவர் அவனை தரித்திரனா இருக்கிறதுக்காக உண்டாக்கல. சில பேர் தரித்திரனா இருந்து பணக்காரன் ஆக முடியுது. அப்ப ஆண்டவர் அவனை தரித்திரனா இருக்கிறதுக்காக உண்டாக்கல. இந்த வசனத்தை கூட அது கீழே உள்ள வசனத்தை வாசிக்க மாட்டேன்றாங்க. இல்ல அவர் சொல்றாரு பாருங்க, விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். இது எதுவும் தீர்மானிக்கப்படல. பேதமையா நீ இருக்கும்போது தண்டிக்கப்படுற, விவேகினா அவன் தப்பிக்கிறான். அது மாத்திரமல்ல, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. அப்போ கர்த்தர் ஒரு மனுஷன் இப்படிதான் உண்டாக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த ஆளு சாகணும் அப்படின்னு ஆண்டவர் எழுதி வச்சுட்டாரு அப்படி சொல்றாங்க. அப்படி ஆண்டவர் எழுதி வைத்திருப்பாரானால், உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, இந்த பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக எப்படி சொல்லியிருக்க முடியும்? என்னதான் பண்ணாலும் இந்த தேதியில செத்துருவோம் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருப்பாரானா, நான் என் தாயும் தகப்பனையும் கனம் பண்றதுனால எப்படி என் வாழ்நாளை கூட்ட முடியும்? எப்படி நான் கர்த்தருக்கு பயப்படுறதுனால தீர்க்காயுசத்தை பெற முடியும்? நான் என்ன பண்ணாலும் தான் அவர் ஒண்ணு எழுதி வச்சுட்டாரு. அப்ப அப்படி இல்லை, நம்முடைய வாழ்நாளை நம்ம நீட்ட முடியும். தாய் தகப்பனை கனம் பண்றது மூலமா, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது மூலமா, நல்ல நாட்களை விரும்பி நன்மை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? அவன் தன் வாயை, அவன் உதட்டை காத்துக்கணும், கபடத்துக்கு தன் உதட்டை விளக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த வாயை பாதுகாத்தா, வாயில நல்ல மாதிரியான வார்த்தைகளை பேசினா, விசுவாசத்தை பேசினா நீங்க வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். நம்ப முடியுதா உங்களால? பாருங்க, இங்க சொல்லியிருக்கு, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. அப்போ இதுல இருந்து இந்த மூன்று வசனத்தை வாசித்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். கர்த்தர் தான் எல்லாரையும் உண்டாக்குறார். எல்லாரையும் உண்டாக்கும் போது குழந்தையாத்தான் உண்டாக்குனார். ஒருத்தன் தரித்திரனா வரான், ஒருத்தன் ஐஸ்வர்யம் ஆகிறான். ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்திச்சு இப்படி பேசிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே தான் கர்த்தர் தானே உண்டாக்குனார். அப்புறம் ஏன் நீ தரித்திரமா இருக்கிற, நான் ஐஸ்வர்யவானா இருக்கிறேன், அல்லது நீ ஐஸ்வர்யவானா இருக்கிற, நான் தரித்திரனா இருக்கிறேன்? ரெண்டு பேருமே உண்டாக்குனது கர்த்தர் தான். ஏன் அப்படி இருக்கிறோம்? தாழ்மையா இல்ல, கர்த்தருக்கு பயப்படுதல் இல்ல. ஒருத்தன் தாழ்மையா இருக்கிறான், அவன் விவேகி, அவன் ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். தாழ்மையா இருக்கிறான், கர்த்தருக்கு பயப்படுகிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? தாழ்மைனா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, அதான் தாழ்மை. அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது, அதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் என் வழியை வாய்க்க பண்ணுகிறேன், நான் தான் என் வழியை வாய்க்க பண்றேன். தேவன் நம்மளுடைய வழியை வாய்க்க பண்றதா இருந்தா எல்லார் வழியும் வாய்க்க பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் பட்சபாதம் உடையவர் அல்ல. அவர் ஒருவருக்கு நல்லது செஞ்சு இன்னொருத்தருக்கு தீமை செய்கிறவர் இல்லை. பாருங்க, தேவனுடைய வார்த்தையை நீங்க நம்பும் போது ஐஸ்வர்யம் உண்டாகிறது, மகிமை உண்டாகிறது, ஜீவன் உண்டாகிறது. மூன்றுமே நடக்குது. வெறும் ஜீவன் மட்டும் இல்லை, வெறும் நித்திய ஜீவன் மட்டும் இல்லை, அல்லது வெறும் நல்ல பேர் மட்டும் இல்லை, ஐஸ்வர்யமும் அங்க உண்டாகிறது. அவர் யாரையும் ஐஸ்வர்யம், இவன் ஐஸ்வர்யவான் இவன் தரித்திரன் அப்படி உண்டாக்கல, எல்லாரையும் குழந்தைகளா உண்டாக்குனார். இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இது.